அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த எழுத்துடைய இந்த குறியீட்டுடைய பெயர் வந்து தோ ஜபர். ரெண்டு இருக்கும் இல்லையா? ஹிந்தியில் உருதுலலாம் தோ, தோனா ரெண்டு தானே. இப்போ ரெண்டு ஜபர், இரட்டையான ஜபருக்கு வந்து தோ ஜபர்னு சொல்கிறாங்க. இது தோ ஜே, இது தோ பேஷ். சரிங்களா? இப்போ தோ ஜபர், தோ ஜே, தோ பேஷ் வந்துச்சுன்னா என்ன சட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா, எப்படி ஓதணும் அப்படின்னா, எந்த எழுத்து மேலே தோ ஜபர் வந்திருக்கோ அந்த எழுத்தோட நீங்கள் நூன் சேர்த்து ஓதணும். சரிங்களா? இப்போ இது எப்படி உச்சரிப்போம்? தாலு நூனுக்கு சுக்குன் இருக்கும்போது எப்படி உச்சரிப்போம்? தன் அப்படின்னு உச்சரிப்போம். இதே உச்சரிப்பை தான் ஒரு எழுத்து மேலே தோ ஜபர் வந்தாலும் கொடுக்கணும், தன் அப்படின்னு. இப்போ அரபிகள் வந்து எழுதும்போது ஏதாவது ஒரு எழுத்துக்கிட்ட நூன் வந்துச்சு, நூனுக்கு சுக்கூன் இருக்கிற நிலமையில அதிகமாக புழக்கத்தில் வரும். அந்த மாதிரி வரும்போது சுருக்கத்துக்காக அரபிகள் வந்து மோஸ்ட்டாக சுருக்கத்தை தான் விரும்புவாங்க. விரிவாக சொல்கிற இடத்துல எவ்வளோ சுருக்கமாக சொன்னால் புரியுமோ அந்தளவு சுருக்கமாக சொல்லிடுவாங்க. எழுத்துக்கள், அது அப்புறம் அரபி மொழியுடைய இலக்கண சட்டம் இருக்குல்ல, அது எல்லாத்துலேயுமே சுருக்கத்துக்காக சில மாற்றங்களை அரபிகள் கொண்டு வருவாங்க. அப்படி நூனு ஒரு எழுத்து நூன் அதிகமாக புழக்கத்தில் வரும் அப்படிங்கிறதுனால எங்கெல்லாம் நூனுக்கு சுக்கூன் வருதோ அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு எங்கெல்லாம் நூனுக்கு சுக்கூன் வருதோ அந்த நூனை போக்கிட்டு அது போக்குனதுக்கான ஒரு அடையாளம் வேணும் இல்லையா, ஒரு ஜபரை இங்கே அதிகப்படுத்திடுவாங்க. அல்லது ஜேர் இருந்துச்சு, இந்த மாதிரி வருது, நான் நூனுக்கு சுக்கூன் இருக்குது, முன்னாடி உள்ள எழுத்துக்கு ஜேர் இருக்குது அப்படின்னா இந்த நூனை போக்கிட்டு அதுக்கு ஒரு அடையாளமாக இங்கே நாங்கள் ஒரு நூனை போக்கியிருக்கோம் அப்படிங்கிறக்கு அடையாளமாக இங்கே ஒரு ஜேரை சேர்த்திடுவாங்க. இங்கே ஜேர் இருக்கிறதுனால இங்கே ஜேர் சேர்த்திடுறாங்க. இதே நூனுக்கு சுக்குன் இருக்குது, முன்னாடி பேஷ் இருக்குன்னா இந்த மெத்தடில் எழுத மாட்டாங்க. மோஸ்ட்டாக இந்த மெத்தடில் எழுதாமல் இந்த நூனை போக்கிட்டு இந்த தாலுக்கு என்ன இருக்குது பேஷ், அப்போ இன்னொரு பேஷை அதிகப்படுத்திடுவாங்க. சில அரபு குரான்லலாம் இப்படியுமே இருக்கும். இப்போ நம்ம தான் உல்டாவாக நம்ம இன்னொரு பேஷை போடுறோம், இந்த பேஷ் இப்படி போட்டுட்டு. சில குர்ஆனில் இப்படியே இருக்கும், பேஷும் பேஷும் மாதிரியே இருக்கும். அரபு நாட்டு குர்ஆன்லலாம் இந்த மாதிரி இருக்கும். ஸோ ஒரு எழுத்து மேலே தோ ஜபரோ தோ ஜேரோ தோ பேஷோ எது வந்தாலும் அந்த எழுத்தோட நூனை சேர்த்து உச்சரிச்சோம்னா சரியாக இருக்கும். அப்போ எப்படி சொல்லணும்? இது வந்து தன், இங்கே தெளிவாகவே இருக்குது, தாலு நூனு இல்லை தெளிவாக இருக்குது தன். இதை எப்படி உச்சரிக்கிறோமோ அதே மாதிரி தான் இங்கே உச்சரிக்கணும், தன். அப்போ இது தின், இது தின், துன் துன், தன் தன். இதெல்லாமே அந்த நூனோட சேர்த்து வந்திருக்கு. இங்கேருந்து வாசிக்கலாமா? தன், கண், கின். ஜேர் இருந்தால் நூன் சேர்த்தி ஜேர் வச்சு சேர்த்து சொல்லணும். பேஷ் தோ பேஷ் இருந்தால் நூன் சேர்த்தி பேஷ் வச்சு குன், அந்த மாதிரி தான் உச்சரிக்கணும். அப்போ பெரிய வேர்ட்ஸ் எப்படி ஓதணும்? இது அ தின், அ தின், ரிஷாவ தோ பேஷ் இருக்கிறதுனால நூன் சேர்த்தி துன், ரிஷாவத்துன் இந்த மாதிரி ஓதணும். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு பக்கமும் அல்லது இதுவரையுமோ கூட நீங்கள் ஓதி அனுப்புங்க. அடுத்தது கையோட நான் இந்த பாடத்தை படத்தையும் நடத்திடுறேன். இது வந்து எப்படின்னா கடா ஜபர்னு சொல்லுவாங்க. இது வந்து அரபியில் இல்லை, உர்துல தான். இது வந்து கடா ஜபர், இது கடா ஜேர், இது கடா பேஷ்னு சொல்லலாம், உல்டா பேஷ்னு சொல்லலாம். ஏன்னா பேஷ உல்டாவாக திருப்பி போட்டிருக்காங்கல்ல, உர்துல உல்டானா திருப்பி செய்கிறதுன்னு அர்த்தம். அந்த திருப்பி பேஷ் வந்து திருப்பி போட்டிருக்கறனால இது உல்டா பேஷ். இது வந்தால் நம்ம எப்படி ஓதணும்? கடா ஜபரோ கடா ஜீரோ உல்டா பேஷோ வந்தால் எப்படி ஓதணும் அப்படின்னா, நம்ம முன்னாடி உள்ள ஒரு பாடம் படித்தோம். ஒரு எழுத்து பக்கத்தில் அலீஃப் வந்தால் நீட்டி ஓதணும். ஒரு நிமிஷம். இந்த பாடத்தில் பாருங்கள், ஒரு எழுத்து பக்கத்தில் அலீஃப் வந்திருக்கு. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இல்லைங்களா? ஒரு எழுத்து பக்கத்தில் அலீஃப் வந்திருக்கு. அலீஃபுக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு ஜபர் இருக்கிறதுனால நம்ம இங்கே நீட்டி ஓதுவோம். அடுத்ததாக வாவுக்கு சுக்கூன் வந்து முன்னாடி பேஷ் வந்தால் நீட்டி ஓதுவோம். யாவுக்கு சுக்கூன் வந்து முன்னாடி ஜேர் வந்தால் நீட்டி ஓதுவோம். இந்த பாடம் படித்தோம் இல்லையா? அதே மாதிரி இதனுடைய ஷார்ட் ஒரு எழுத்து பக்கத்தில் அலீஃப் வந்துச்சு அப்படின்னா நீட்டி ஓதுவோம். இதை வந்து இங்கே இந்த அலீஃப் போடுறதுக்கு பதிலாக இந்த அலீஃபை வந்து கடா ஜபரா மாற்றி போடுவாங்க. அப்படி போட்டாலும் நீங்கள் நீட்டி ஓதணும். அப்போ ஒரு எழுத்து பக்கத்தில் ஜபர், ஒரு எழுத்துக்கு ஜபர் இருந்து பக்கத்தில் அலீஃப் இருந்தால் நீட்டி ஓதுறது மாதிரி கடா ஜபர் இருந்தாலும் நீட்டி ஓதணும். இது தா நீட்டுற மாதிரி இதையும் தா அப்படின்னு நீட்டணும். மீமுக்கு பக்கத்தில் அலீஃப் இருக்கு, மீமுக்கு ஜபருக்கு பக்கத்தில் அலீஃப் இருக்கு, நீட்டி ஓதுறோமா? அதே மாதிரி தான் மீமை நீட்டி ஓதணும். மா, இது தா வா. அப்போ கடா ஜபர் இருந்துச்சுன்னா நீட்டி ஓதணும். இதே அடுத்தது பாருங்க. அடுத்து வந்து யாவுக்கு சுக்கூன் இருந்து முன்னாடி ஜேர் இருந்தால் நீட்டி ஓதுவோமா? இதனுடைய ஷார்ட்டாக என்ன பண்ணுவாங்கன்னா யாவுக்கு கடா ஜேர் கொடுத்துருவாங்க. யாவுக்கு சுக்கூன் வச்சு சில இடங்கள்ல இந்த மாதிரி வரும். யாவுக்கு சுக்கூன் வச்சு முன்னாடி ஜேர் வச்சு வரும், இதையும் நம்ம நீட்டி ஓதணும். சில இடங்கள்ல கடா ஜேர் வரும், இதையும் நீட்டி ஓதணும். ரெண்டுமே சேம் தான். இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும், யாவுக்கு சுக்கூன் இருக்கு, முன்னாடி ஜேர் இருக்கு, நம்ம நீட்டி ஓதுறோம் ஃபீ அப்படின்ட்டு. இந்த இடத்துல இப்படி தான் வரணும். சில இலக்கண சட்டப்படி இது இப்படி தான் வரணும். இதை வந்து இப்படி கொடுக்க மாட்டாங்க, ஃபீஹி அப்படி சொல்லாம இது இந்த இடத்தோட அமைப்புக்கு இப்படி தான் வரணும்னு சட்டம் இருக்கு. அடுத்தது இங்கே பாருங்க, ஹாக்கு கடா ஜேர் இருக்கு, அப்போ நீட்டி ஓதணும். அப்போ இதையும் நீட்டணும், நீங்கள் இதையும் நீட்டணும். பிஹி ஃபீஹி இதுவும் நீட்டணும், இதுவும் நீட்டணும். ஏன்? யாக்கு சுக்குன் வந்து முன்னாடி ஜேர் வந்திருக்கு நீட்டணும், ஹாக்கு கடாஜேர் வந்திருக்கு நீட்டணும், ஆக கடாஜேர் வந்தாலும் நீட்டணும். அடுத்ததாக உல்டா பேஷ். உல்டா பேஷ் எப்படி? வாவுக்கு சுக்குன் வந்து முன்னாடி பேஷ் வந்தால் நீட்டணும், ஊ அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அதே மாதிரி தான் உல்டா பேஷ் இருந்தாலும் நீட்டணும். இங்கே பாருங்க, வாவுக்கு சுக்கூன் வந்து முன்னாடி உள்ள வாவுக்கு முன்னாடி உள்ள எந்த எழுத்து வேணாலும் இருக்கலாம், ஆனால் இது மட்டும் மாறாமல் இருக்கணும். வாவுக்கு சுக்கூனும் முன்னாடி உள்ள உள்ள பேஷுக்கு முன்னாடி உள்ள எழுத்து என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனால் பேஷ் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த எழுத்தை நீட்டணும். இந்த எழுத்து மாறி மாறி வரலாம். அலீஃப் பா தான் எது வேணாலும் வரலாம். ஆனால் இந்த வாவுக்கு சுக்கூனும் முன்னாடி உள்ள பேஷும் வந்துருச்சு, நம்ம நீட்டணும். அதே மாதிரி தான் வாவுக்கு உல்டா பேஷ் இருந்தாலும் நீட்டணும். பாருங்கள், உதாரணமாக தா ஊ த. இதை நம்ம வேறு எப்படி எழுதலாம்? தா தா பேஷ் போட்டு இங்கே சுக்கூன் தெரியுதா என்னன்னு தெரியல, இங்கே எழுதுறேன் பாருங்கள். வாவுக்கு சுக்கூன் வச்சு முன்னாடி உள்ள எழுத்துக்கு சுக்கூன் கொடுத்தா பேஷ் கொடுத்தாலும் இதை நீட்டணும். ஊ தா ஊ த, இதுவும் நீட்டி தான் ஓதணும். இப்படி ஒரு வாவு போட்டு சுக்கூன் உல்டா பேஷ் கொடுத்தாலும் நீட்டி ஓதணும். ஆக இதுவும் நீட்டணும், இதுவும் நீட்டணும். இப்படி தான் நமக்கு கடா ஜபர் கடா ஜேர் உல்டா பேஷ் வந்தால் நீட்டி வரும்.